சைவம்னா படுத்துக்கிறது, வைணவம்னா நின்னுங்கிறது.
உங்க வாய் தவறியே இவ்வளவு அசிங்கம் வருதுன்னா இன்னும் உங்க வாய் ஒழுங்கா இருந்து வந்தா வர்றதெல்லாம் எவ்வளவு அசிங்கமா இருக்கும். இன்றைய காலகட்டத்திலையும் இன்னைக்கு ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொன்முடி அவர்கள் இது மாதிரி பேசியிருக்காருங்கிறது மிகவும் கீழ்த்தரமாக இருக்கு. இது இது மாதிரி பேச எப்படி வந்து அவருக்கு முடியும்? அப்ப என்ன நினைக்கிறாரு? யாருமே எதிர்ப்பு குரல் கொடுக்க மாட்டாங்க, பெண்கள் எல்லாருமே அமைதியா இருந்துருவாங்கன்னு நினைக்கிறாரா? அசிங்கமா இருக்குங்க மனசெல்லாம் வந்து. இப்ப கோபம் வருது. அந்த கோபத்தை என்ன எனக்கு கோபம் வருதுன்னா என்ன மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களுக்கும் கோபம் வருது. அந்த கோபத்தை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு எதிராக பெண்கள் காட்டுவாங்கங்கிறது தான் நான் உறுதியா நம்புறேன். கனிமொழி அவர்கள் வந்து கண்டிக்கிறேன்னு சொல்லி பதிவு போட்டிருந்தாங்க எக்ஸ் தளத்துல. நான் உடனே போட்டிருந்தேன், தண்டிக்க வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு நீங்க கண்டிக்கிறீங்கன்னு சொல்றீங்க, முதல்ல அவரை தண்டிங்க. ஒரு கல்லூரியில போய் பேசுறாங்க துரைமுருகன் மாதிரி மூத்த அமைச்சர். பேசும்போது கூட என்ன சொல்றாரு, நாங்க இப்ப கல்லூரி மாணவிகள்கிட்ட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும், நல்லா ஊர் சுத்தலாம், யார்கிட்ட வேணாலும் ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடம் வரைக்குமே பெண்களை என்ன நினைக்கிறாங்க? அறுபது வயசு ஆகுது தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கு. தேர்தல் பிரச்சாரம் பண்ண வந்த இடத்துல என்ன சொன்னார் உதயநிதி அவர்கள்? அழகான வேட்பாளர். அப்ப அவர்கள் பார்வையில ஒரு பெண் ஒரு போக பொருளாக, ஒரு அழகு பதுமையாக, அழகு பொருளாக மட்டும்தான் தெரிகிறாங்களே தவிர, அவர் கடைசியா உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக இருந்திருக்காருங்கும் போது பதறுது நமக்கு. இப்படி ஒரு அசிங்கமான சிந்தனை உள்ள ஒரு மனிதர் மாணவிகளை எப்படி பார்த்திருப்பாரு? உங்க கட்சியில உள்ள பெண்களை நீங்க எப்படி பாக்குறீங்க?
வணக்கம்.
வணக்கம்.
அமைச்சர் பொன்முடி அவருடைய கழக மேடைகளில் தொடர்ந்து பெண்கள் சார்ந்து அவதூறாக பேசிட்டு வராங்கிற சர்ச்சை எடுத்துகிட்டே இருந்துச்சு. இப்போ சமீபத்தில் கூட ஆறாம் தேதி பொன்முடி அவர்கள் வந்து அவங்களுடைய கழக மேடையில் பெண்களை அவதூறாக பேசி பெரிய சர்ச்சையாக ஆயிடுச்சு. இதை கமல் கனிமொழி எம்பி அவர்களும் கண்டிச்சிருந்தாங்க. ஒரு பெண் செயல்பாட்டாளராக நீங்கள் இதை பற்றி என்ன?
திமுகவுக்கு வந்து இது புதுது கிடையாது. அவர்களை பொறுத்த வரைக்கும் பெண்களை இழிவுபடுத்துறது, பெண்களை மதிக்காமல் இருக்கிறது, பெண்களை அவமதிக்கிறது, இப்படி நம்ம என்னென்னலாம் தமிழில் வந்து இந்த இழிவு செய்கிறதுங்கிறதுக்கு வார்த்தைகள் இருக்கோ ஒட்டுமொத்த வார்த்தைகளையுமே நாம் அங்கே போட்டுக்க முடியும். ஏன்னா அவருடைய செயலே இப்படி தான் இருக்கும். காலம் காலமாக க கருணாநிதி அவர்கள் காலத்திலிருந்தே பெண்களை குறித்து பேசுறதுங்கிறது அவங்களுக்கு தலைவன் அவங்க வழியோ அதே வழியில் தொண்டர்கள்லாம் ஃபாலோ பண்ணி வந்த மாதிரி இன்றைய காலகட்டத்திலையும் இன்னைக்கு ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய சூழ்நிலையில பொன்முடி அவர்கள் இது மாதிரி பேசியிருக்காருங்கிறது மிகவும் கீழ்த்தரமாக இருக்கு. இது இது மாதிரி பேச எப்படி வந்து அவருக்கு முடியும்? அப்ப என்ன நினைக்கிறாரு? யாருமே எதிர்ப்பு குரல் கொடுக்க மாட்டாங்க, பெண்கள் எல்லாருமே அமைதியா இருந்துருவாங்கன்னு நினைக்கிறாரா? அல்லது ஆதிக்க மனப்பான்மை, அதாவது நம்ம அதிகாரத்துல இருக்கோம், அமைச்சரா இருக்கோம், நாம என்ன வேணாலும் பேசலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனப்பாங்கான்னு தெரியல. ஏன்னா இது தொடர்ச்சியாகவே இவர் இவர் பொன்முடி அவர்களுக்கு இது முதல் முறை கிடையாது. ஒரு ஊராட்சி மன்ற தலைவரை பார்த்து நீ எஸ்சி தானமான்னு கேட்டதா இருக்கட்டும், அதற்கு முன்னதாக ஓசி பஸ்ன்னு சொன்னதா இருக்கட்டும், இவருக்கு தொடர்ச்சியாகவே அந்த பெண்கள் பத்தி பேசுறது அப்படிங்கிற இடம் வந்து ரொம்பவே இலகுவா இருக்கு. இன்றைக்கு இவ்வளவு மோசமா பெண்களை பற்றி பேசி ரெண்டு மதங்களை குறித்து பேசுறது, அது இப்படிதான் நீங்க திராவிட இயக்கங்களை வளர்த்தன்னு சொல்லி வெக்கமே இல்லாம மேடையில ஒரு கருத்தை பேசியிருக்காருன்னா இவர் என்னவா எடுத்துக்கிறது? மக்கள் மத்தியில திமுகவுடைய மதிப்பும் பெண்கள்கிட்ட வந்து திமுகவோட பற்றிய ஒரு எண்ணமும் எப்படி இருக்கும்? ரொம்ப அசிங்கமா இருக்குங்க. மனசெல்லாம் வந்து இப்ப கோபம் வருது. அந்த கோபத்தை என்ன எனக்கு கோபம் வருதுன்னா என்ன மாதிரி தமிழ்நாட்டில் உள்ள எல்லா பெண்களுக்கும் கோபம் வருது. அந்த கோபத்தை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் திமுகவுக்கு எதிராக பெண்கள் காட்டுவாங்கங்கிறது தான் நான் உறுதியா நம்புறேன்.
ஆனால் அவங்க கட்சி விட்டு உடனே கட்சியினுடைய பொறுப்புகள் இருந்தவங்களை உடனே நீக்கியிருக்காங்களே.
இல்ல, கனிமொழி அவர்கள் வந்து கண்டிக்கிறேன்னு சொல்லி பதிவு போட்டிருந்தாங்க எக்ஸ் தளத்துல. நான் உடனே போட்டிருந்தேன், தண்டிக்க வேண்டிய இடத்துல இருந்துகிட்டு நீங்க கண்டிக்கிறீங்கன்னு சொல்றீங்க, முதல்ல அவரை தண்டிங்க, நீங்க வந்து கட்சி பதவியிலேருந்து எடுக்கணும். இது மாதிரியான ஒரு சிந்தனை உடைய ஒரு நபர் அமைச்சராக இருக்கலாமா? ஆஹ் இவரோட சிந்தனையில எவ்வளவு அழுக்கு இருந்தா இதை மேடையில பேசுவார், எவ்வளவு அருவருக்கத்தக்க வகையில முகம் சுளிக்கும் வகையில இதுல வேற முன்னாடி மகளிர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அப்ப அந்த மகளிரோட மனநிலை எப்படி இருந்திருக்கும்? எல்லாத்தையும் ஓவரா யோசிக்கும் போது இவர் அரசியலுக்கே லாய்க்கற்றவர், அரசியல்ல இருக்கிறதுக்கே தகுதி இல்லாதவர், இவருக்கு அமைச்சர் பதவியும் கொடுத்து வச்சிருக்காங்க. திமுகவை பொறுத்த வரைக்கும் யார் யாருக்கெல்லாம் தகுதி இல்லையோ அவர்களுக்கு அமைச்சர் கொடுக்கணும் அப்படிங்கிறதுல ரொம்பவே கவனமா இருந்துட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜி அவர்கள் உட்பட இவங்க உட்பட இன்னும் பெரிய லிஸ்டே இருக்கு. அந்த லிஸ்ட்ல உள்ள எல்லாருக்கும் யாருக்குமே ஒரு அடிப்படை தகுதி கூட இல்லாத அளவுக்கு நடந்துக்கிறாங்க. நீங்க நல்லபடியா நடந்துக்கிட்டா நாங்க பேச போறதில்லை. உங்களுக்கு என்ன அப்படி என்ன ஒரு மனசுக்குள்ள பெண்களை இது மாதிரி பேசணும் அப்படிங்கிற ஒரு கொடூரமான எண்ணம் எப்படி வந்துச்சு? இப்போ ஒரு கல்லூரியில போய் பேசுறாங்க, துரைமுருகன் மாதிரி மூத்த அமைச்சர் பேசும்போது கூட என்ன சொல்றாரு, நாங்க இப்ப கல்லூரி மாணவிகள்கிட்ட உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வரும், நல்லா ஊர் சுத்தலாம், யார்கிட்ட வேணாலும் ஃபோன் பண்ணி பேசலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடம் வரைக்குமே பெண்களை என்ன நினைக்கிறாங்க? பெண்கள்லாம் யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்கவங்க, பெண்கள்லாம் ஊர் சுத்துறவங்க. அதை விட அவர் அவரோட பையன் கதிரானந்த் அவர்கள் ஆயிரம் ரூபாய் பணம் வந்துட்டாமா, பல பலன்னு இருக்கீங்க, பவுடர் போட்டுக்கிறீங்களா அப்படின்னு கேட்கறது. இப்ப நாம திருப்பி கேட்டா அந்த பெண்கள் விளிம்பு நிலையில இருக்க பெண்கள் வாக்கு சேகரிக்க வரும்போது நீங்க வந்து ஏதோ பேசுறீங்கன்ட்டு கூட்டத்தை கூட்டியிருக்கீங்க. அந்த இடத்துல அவர்கள் மனம் புண்படும் வகையில ஆயிரம் ரூபாய் வந்துச்சா பவுடர் அடிச்சுட்டு இருக்கீங்களான்னு கேட்டா அப்ப நாம திருப்பி கேட்கலாமா? அவங்க வீட்டு பெண்களை பற்றி இந்த பெண்கள் பேச முடியுமா? இவர்கள் வீட்டு ஆண்கள் பேச முடியுமா? அப்ப உங்க வீட்டு பெண்களுக்கு ஒரு ஒரு மாதிரியான ஒரு நிலை, விளிம்பு நிலையில ஏழ்மையான நிலையில இருக்காங்கன்னா அந்த பெண்களை நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்களா? நீ பவுடர் போட்டிருக்க, நல்லா இருக்க, அழகா இருக்க, பளபளன்னு இருக்கன்னு அடுத்தவங்க வீட்டு மனைவியை பத்தி பேசுறதுக்கு என்ன, எப்படி பேசுவார் அவரு?
அப்ப திமுகவுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொருத்தருக்குமே அவங்களோட டிஎன்ஏலயே இருக்கிற மாதிரி தர அந்த பேச்சாளர்களை விடுங்கங்க, அந்த சாதிக்கா அவ அவரு அப்புறம் ஒருத்தர் பேசிக்கிட்டே இருப்பாரு சிவாஜி, அந்த மாதிரி பேச்சாளர்கள்லாம் விடுங்க. அவங்கெல்லாம் இது மாதிரி அசிங்கமா பேசுறது மட்டும்தான் அவர்களுடைய தகுதியா வச்சிருக்காங்க. இப்ப நடிகை குறித்து பேசும்போது தவறான வார்த்தைகளை பேசுனது இதெல்லாம் நடந்திருக்கு. இவர்களையெல்லாம் விட்டுருங்க. இங்க நீங்க அமைச்சரா இருக்கவங்க, மூத்த அமைச்சர், மூத்த அமைச்சரோட மகன் எம்பியா இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் பேசும்போது அவங்க என்ன கம்பேர் பண்ண முடியாது. இவங்களே இப்படி இருக்காங்கன்னா அவர்கள் பேசுறதுல என்ன தப்பு இருக்கு? உதயநிதி அவர்கள் கூட தான் பேசினாரு. ஒரு எல்லா இடத்துலையுமே பெண்கள் குறித்து பேசினாலே அவர்களுக்கு ஞாபகம் வர்றது ஒரு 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 காம பொருளாகத்தான் பெண்களை பார்க்கறாங்க.
இந்த
எடுத்துக்காட்டுக்கு அறுபது வயசு ஆகுது தமிழச்சி தங்கபாண்டியன் அவர்களுக்கு. தேர்தல் பிரச்சாரம் பண்ண வந்த இடத்துல என்ன சொன்னார் உதயநிதி அவர்கள்? அழகான வேட்பாளர், அவங்களுக்கு கல்வி தகுதி இருக்கு, அவங்களுக்கு வேறு சில இலக்கிய தகுதி, த தமிழ்ல வந்து நிறைய பற்றாளரா இருக்காங்க, இது போன்ற தகுதியெல்லாம் நீங்க சொல்லலாம். இதையெல்லாம் சொல்லாம அழகான வேட்பாளர்னு சொல்றாங்கன்னா அப்ப அவர்கள் பார்வையில ஒரு பெண் ஒரு போக பொருளாக, ஒரு அழகு பதுமையாக, அழகு பொருளாக மட்டும்தான் தெரிகிறாங்களே தவிர அதை தாண்டி அறிவாளராக, அவங்க ஒரு சான்றோராக, ஒரு அரசியல்வாதியாக, ஒரு அரசியல் பேசக்கூடிய பெண்மணியாக, அல்லது அரசியல்ல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே ஊராட்சி மன்ற தலைவராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்கெல்லாம் அரசியலுக்குள்ள இருக்காங்கும் போது அந்த பெண்களை நீங்க பெண்கள்ங்கிற வட்டத்துக்குள்ள கொண்டுட்டு போய் பேசுறதே தவறு. அப்புறம் நீங்க எங்க வந்து சமூக நீதி, பெண்களுக்கு நாங்க தான் உரிமையை வாங்கி கொடுத்தோம், பெண்களை சமமா பாக்குறோம், பெண்கள் முன்னேற்றத்துல திமுக இருக்கு அப்படிலாம் பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? எல்லா தகுதியையுமே திமுக இழந்து விட்டது, ஒட்டு மொத்தமாக இழந்துட்டு.
இது இதே மாதிரி இதுக்கு முன்னாடி <clears throat> நீங்கள் திமுகவினுடைய எல்லா மேடை பேச்சுக்களும், அதாவது கட்சியினுடைய தொடக்கத்திலிருந்தே இவங்க இப்படி தான் இருக்காங்கன்னு சொன்னீங்க. ஸோ இது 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 சார்ந்த வேறு ஏதாவது நிகழ்வுகள் இருக்குதா இதுக்கு முன்னாடி?
அம்மா எங்க இந்திரா காந்தி அம்மாவை பார்த்துட்டு எவ்வளோ அசிங்கமா சொன்னாரு, நெத்தியில ரத்தம் வரும்போது பேசுனது கருணாநிதி அவர்கள் பேசியதா இருக்கட்டும், அல்லது சட்டமன்றத்துல நாடாவை எடுத்து பாருங்கன்னு சொல்றதா இருக்கட்டும், இந்த மாதிரி நிறைய சொல்லக்கூட முடியாத அளவுக்கு கொச்சையாக பேசக்கூடியவர்கள்ங்க அவங்க. ரொம்ப அதிகமா, அளவுக்கு அதிகமா இன்னைக்கு அரசியல் தளத்துல வந்து இருக்குமோ. இப்பவே ஆ ராசா அவர்கள் மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் edappadi k.palaisawmy அவர்களுடைய தாயார் குறித்து பேசினாருங்க மேடையில. இதை விட ஒரு கேவலமான கீழ்த்தரமான பேச்சோ அரசியலோ யாராலையுமே செய்ய முடியாது. எவ்வளவு மனம் புண்பட்டிருக்கும். பெண்களை பேசுறது முடிவு பண்ணிட்டா அது யாரா இருந்தாலும் பேசுவோம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு வெட்கக்கேடான ஒரு நிலை அவர்களிடம் இருக்கிறது. ஒரு வெட்கக்கேடா தான் நான் பார்க்கிறேன்.
அதான் இப்போ தொடர்ந்து இப்படி திமுக மேடைகளில் ஏற்கனவே இதுக்கு முன்னாடி ஒரு கட்சியினுடைய பிரமுகர், பெண் பிரமுகர் பிரமுகரை விமர்சி அவர் கட்சியிலேருந்து நீக்கப்பட்டார். மறுபடியும் அவங்க சேர்க்கப்பட்டாங்க. தொடர்ந்து இப்படி விமர்சனம் பண்ணுறதும் கட்சியை விட்டு நீக்கிறதும் இப்படி தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இது இது ஏன் திமுக மேடைகளில் தொடர்ந்துக்கிட்டே இருக்குது? ஏன் பெண்களை பற்றி மறுபடியும் மறுபடியும் இழிவாக பேசுறது?
எல்லாத்துக்கும் ஒரு காரணம் தாங்க, இந்த தற்காலிக நீக்கம். இப்ப கட்சி பதவியிலேருந்து நீக்கியிருக்காங்க, இன்னும் கொஞ்ச நாள்ல கட்சி பதவி கொடுத்துருவாங்க. நான் என்ன சொல்றேன், அமைச்சர் பதவியிலேருந்து நீக்குங்க. இப்படிப்பட்ட ஒரு அமைச்சர் தேவையே இல்லை. அவர் கடைசியா உயர்கல்வித்துறைக்கு அமைச்சராக இருந்திருக்காருங்கும் போது பதறுது நமக்கு. இப்படி ஒரு அசிங்கமான சிந்தனை உள்ள ஒரு மனிதர் மாணவிகளை எப்படி பார்த்திருப்பாரு? உங்க கட்சியில உள்ள பெண்களை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களை சுற்றி உள்ள பெண்களை எல்லாம் நீங்க எப்படி நடத்துறீங்க? இதெல்லாமே மிகப்பெரிய பயமா இருக்கு. யோசிச்சு பார்த்தா கொடுமையா இருக்கு. எப்படிதான் இவர்களை சுற்றி பெண்கள் இருக்காங்க, எப்படி திமுகவுல பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிறதே எனக்கெல்லாம் ஒரு கேள்விக்குறியா இருக்குங்க.
அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கணுன்றீங்க.
ஆமா, அமைச்சர் பதவியில இருந்து நீக்கணும். ஒட்டுமொத்தமா எந்த பதவிக்குமே அவர் சரியானவரா இருக்க முடியாதுங்க அப்படிங்கிறத கனிமொழி அவர்களே சொல்லியிருக்கலாம். அவங்களுக்கு என்ன அனுபவம் இல்லையா? இப்படியே பேசுற மாதிரி இருக்கணும், பேசாத மாதிரி இருக்கணும். நம்மளே பேசிட்டோம்னா வேற யாரும் அதிகமா பேச மாட்டாங்கன்னு அரசியல் பண்ற இடம் கிடையாது அது. நுட்பமாக ஒரு பெண்ணின் மனதை காயப்படுத்தும் அளவிற்கு ஒரு வயது முதிர்ந்த நபர் மேடையில பேசுறாரு. அதே மாதிரிதான் துரைமுருகன் அவர்களும் இந்த ஊனமுற்றோர்கள் பற்றி பேசும்போதும் பேசிட்டு அப்புறமா ஆஹா என்ன வருத்தப்பட்டிருப்பாங்க, எப்படி வருத்தப்பட்டிருப்பாங்கன்னு அப்புறம் வந்து என்னென்னமோ பேசுறாங்க. இதெல்லாம் வாய் தவறி வந்ததுன்னு ஒரு அமைச்சர் ரகுபதி அவர்கள் சப்போர்ட் கொடுக்குறாரு. துரைமுருகன் அவர்கள் பேசினதையும் பொன்முடி அவர்கள் பேசினதையும் அவங்களுக்கு வாய் தவறி, உங்க வாய் தவறியே இவ்வளவு அசிங்கம் வருதுன்னா இன்னும் உங்க வாய் ஒழுங்கா இருந்து வந்தா வர்றதெல்லாம் எவ்வளவு அசிங்கமா இருக்கும். உங்களோட பேச்சுங்கிறது உங்களோட மனசுங்க. உங்க மனதுல இருக்கக்கூடிய அழுக்கும் குப்பையும் அந்த வெளிப்பாடு தான் பேச்சு. அந்த பேச்சுல இவ்வளவு வக்ரம் இருக்கு அப்படின்னா உங்களை நம்பி ஒரு நாளும் ஒருபோதும் தயவு செய்து எந்த பெண் பிள்ளைகளையும் பக்கத்துல கூட விடக்கூடாதுன்னு தோணுது.